ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவிக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சிவா ரொம்ப நொந்து போயிடுறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சிந்துவை நினச்சி அழுகிறதா இல்லை வேதனைப்படுறதா கோவப்படுறதானே தெரியல. பார்க்கவும் பாவமாக இருக்குன்னு தைலம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சினேகா அப்படியே சிவாவை பார்க்குறாங்க. பார்த்த கையோட ரெண்டு பேரும் ஓடி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன் சிவா, என்ன சிவா, நம்மளை ஏன் இப்படி பிரிக்கிறதுக்காக இப்படி பண்ணுறா? அவன் நல்லவன் தானே நீ சொல்லுவ, ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சினேகா அழுகுறாங்க. அதுக்கு சிவா பார்த்தீங்கன்னா, நானும் என்ன பண்ணுவேன், நானும் உன்ன மாதிரி தான் சினேகா, அவன் ரொம்ப நல்ல பிள்ளையா தான் இருந்தா. ஒரு வருஷ பழக்கம் இல்லை, 2 வருஷ பழக்கம் இல்லை, 25 வருஷம் நாங்கள் ஒன்று மண்ணமாக வளர்ந்துருக்கோம் வாழ்ந்துருக்கோம். அப்போல்லாம் ரொம்ப நல்லா இருந்திருக்கா. எனக்கு எவ்வளோ காலகட்டத்தில் நல்லா உதவி பண்ணியிருக்கா. இப்போ தான் தெரியுது என் மேலே உள்ள ஆசையிலையும் காதல்லேருந்தே இவ பண்ணியிருக்கான்னு. ஆமாம்மா, என்ன அடித்தாலும் எவ்வளோ கல்லொலி மங்க மாதிரி இருக்கா அவள், அப்படி கண்டிப்பாக அது பண்ணியிருப்பாதான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன சினேகா பண்ணுறது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, முடிய புரிஞ்சுக்கவே முடியலை எனக்கு அப்படிங்கிறாங்க. இப்படியே சினேகாவும் அழுகுது. அப்போ நம்ம காதல் அவ்வளோதானா, நீ அவ கூட கடைசி வரையும் வாழ போறியா? இப்போ கலெக்டரே சொல்லிட்டாங்க அவளுக்கு ஏதாவது நடந்தால் உடனே கால் பண்ணுண்டு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒன்றுமே ஸ்டெப் எடுக்க முடியாதா, என்ன சிவா நம்ம காதல் அவ்வளோதானா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதெல்லாம் இல்லை சினேகா, நீ ஏன் பயப்படுற, நான் இருக்கேன்ல ஸ்டடியா அப்படிங்கிறாங்க. எப்படிங்க, அதான் பெரிய லெவலுக்கு போயிடுச்சு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாதே அப்படிங்கிறாங்க. இல்லை, சிந்து வந்து எப்படிதான் இருந்தாலும் கொஞ்சம் மனசாட்சி உள்ளவளாக இருப்பா, கண்டிப்பாக நான் போய் பேசுகிறேன். இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தி எவ்வளோ அடி வாங்கியுமே சொல்லிக்க மாட்டேன்டா, ஒத்துக்கவும் மாட்டேன்டா. இனிமே அவள் வந்து உங்களுக்கு சொல்லி என்ன சிவா, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது ஸ்னேகா அப்படின்னு சொல்லி ரொம்பவே நொந்துக்கிறாரு. எப்படியாவது சிந்துக்கிட்ட வந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடிப்பம்மா நடிக்க ஆரம்பிச்சு அவகிட்ட இருந்து உண்மையை கறக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி திட்டம் போட்டுட்டு வாராரு. இங்கே வீட்டுக்கு வந்த கையோட பார்த்தா சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷம், சிவா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா வரவே இல்லைல்ல, அதனால ரொம்ப நேரம் ஆயும் காணுமேன்னு எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பெரியம்மா கூட என்னை புரிஞ்சுக்கலேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நொந்துக்கிட்டு இருக்காரு. சிவா அப்படின்னு பெரியம்மா வந்து கையை வைக்கிது. பெரியம்மா என் கையை எடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்பா என்னை வெறுத்துட்டியா? வெறுக்கிறனா? என்னம்மா பெரியம்மா, கொஞ்சமாவது என் மேலே யாராவது நம்பிக்கை வைக்கிறீங்களா? என் பெத்த அம்மா, என் அம்மா தவிர யார் என் மேலே நம்பிக்கை வைக்கிறதுன்னு சிவா சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைப்பா, சிந்துவை பற்றி உனக்கு தெரியாதா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. நானும் இப்போவும் இல்லைன்னு சொல்லலையே பெரியம்மா, அவள் நல்லவ தான், ரொம்ப நல்லவ தான், ரொம்ப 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 நல்லவ தான், இல்லைங்கள. ஆனால் ஆசைப்பட்டிருக்கா என்னைய, என்ன ஆசைப்பட்ட அடையணுங்கிறக்காண்டி எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்கிறத நிரூபிச்சிட்டா. அதை நான் சொல்கிறேன், ஏன் பெரியம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அவளை நான் விரும்பி தூக்கிட்டு போய் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா அப்போ அந்த அளவுக்கு ஆசை வச்சிருந்தானே பண்ணியிருக்கணும். அப்படி இருக்க நான் அவளை ஏன் பெரியம்மா வேணாங்க போகிறேன், இது ஏன் பெரியம்மா யாரும் புரிஞ்சுக்கல அப்படிங்கல கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பெரியம்மா. அடுத்து நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என் மனசுக்கு தெரியும், அவளுக்கும் தெரியும், ஆனால் அவள் அழுத்தமாக இருக்கா, நான் அவள் வாயிலேருந்தே கண்டிப்பாக வர வைப்பேன் அப்படின்ட்டு போகிறாரு. போனதுக்கப்புறம் இங்கே சிந்து உள்ளார உட்காந்துருக்கு. சிவா பார்த்தோன்னே அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிக்குது. அப்படியே ஒன்றுமே பண்ண முடியல. கொஞ்சம் அப்படியே தடவி கொடுப்போம், அவகிட்ட இருந்து உண்மையை வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி சாரி சிந்து, உன்னை இப்படிலாம் அடிப்பாங்கன்னு நினைக்கல அப்படின்னு தலையை வருடி கொடுக்குறாரு. டாக்டரே, என் மேலே இவ்வளோ பாசம் இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனாலும் எனக்கு தெரியும் டாக்டரே, நீங்கள் என் மேலே உயிராக இருப்பீங்கன்னு. அதனால தான் நான் இவ்வளோ அடித்து சொல்லியும் அடித்தும் நான் அப்படியே அப்படியே உஷாராக இருந்தேன். நான் எதையுமே ஒத்துக்கலை. ப்ளீஸ் டாக்டரே, என் அன்பை புரிஞ்சுக்க டாக்டரே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சிந்து, எனக்குன்னு மனசு இருக்குல்ல, அதில் சினேகா இருக்கால, நான் எப்படி உடனே எடுத்து எறிய முடியுமா அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே சிந்துவுக்கு முகம் சந்தோஷம் தாங்கலை. டாக்டர் இது போதும் டாக்டரே, இந்த நினப்பு வந்துருச்சுல, மெல்ல மெல்ல அவளை எடுத்து விட்டுலாம், அவள் மனசுலேருந்து எடுத்துடலாம். நான் கண்டிப்பாக உன் மனசை மாற்றுவேன், நான் உனக்கு நல்ல பொண்டாட்டியாக இருப்பேன் டாக்டரே, என்னை நம்பு டாக்டரே, என்னை மன்னிச்சிரு டாக்டரே உன் பேரை கெடுத்ததுக்கு. ஆனால் நீ என்னை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஊரறிய உலகறிய நான் சொல்லிடுவேன் டாக்டரே, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, டாக்டர் ரொம்ப நல்லவர், நான் தான் அவரை ஆசைப்பட்டேன், அவரை அடையணுங்கிறக்காண்டி இப்படி சொன்னேன் அப்படின்னு எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன் டாக்டரே அப்படிங்கிறாங்க சிந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. சிவா நினச்சது மாதிரியே காயை நகர்த்தின மாதிரியே இங்கே பார்த்தீங்கன்னா சிந்து வந்து வலையில் விழுகத்தான் போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.